ஆமாம், லைஃப் த்ரெட் கொடுக்குறாரு. அவரை வந்து நான் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவேன்னு. இது வந்து நான் கமிஷனுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். என்னுடைய எஃப்ஐஆரில் அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. My life is in stake. என்கிட்ட இவ்வளோ டாக்ஸ் டாக்குமெண்ட் இருக்குது, எல்லாமே ஆல் பிரிட்டிஷ் சொத்து. இந்த பிரிட்டிஷ் சொத்தில் வந்து இவ்வளோ இவ்வளோ ஊழல் பண்ணிக்கிறாரு. Jagathrakshakan மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், பத்திரிக்கையில் கூட போட்டிருந்தாங்க. அது மேலேயே வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. நான் நியாயத்துக்காக காத்திருக்கிற பதினேழு வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு. நான் வந்து ஒரு சீனியர் சிட்டிசன். இதுக்காக இன்னும் எவ்வளோ நாள் போராடணும்? எனக்கு வந்து ஷார்ட் டைமில் கவர்மெண்ட் மூலியமாகவோ கோர்ட் மூலியமாகவோ எனக்கு ஒரு தீர்ப்பு வந்து எனக்கு கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி நாலில் Jagathrakshakan மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ட உடனே உடனே வந்து பத்திரிக்கையில் கூட போட்டிருந்தாங்க. அது மேலேயே வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. ஒன்று. ரெண்டாவது, ஆய் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் அவர் மேலே எஃப்ஐஆர் டூ அண்ட் த்ரீ போட்டிருக்காங்க. இப்போ நான் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து இந்த லீடு இந்த வீடியோ கிளிப் கொடுத்துருக்குறேன். இதுக்கு மேலே அவர் என்ன தான் யோசிப்பார், என்ன தான் பண்ணுவார், அது அவருக்கு தான் தெரியும். ஆனால் சட்டத்துக்கு சட்டத்துக்கு மேலே அவர் போனாக்கா அவருக்கு கண்டிப்பாக அவரை பனிஷ் பண்ணணும். Nobody is above law. எங்கள் சொத்து எங்ககிட்ட வரணும். Is a number one land grabber in whole Asia. என் உயிருக்கு ஏதாச்சும் ஆச்சுனாக்கா Jagathrakshakan, காமராஜ், அவங்க ஃபேமிலி, சந்தீப் ஆனந்த் அவங்க தான் காரணம் இதுக்கு, வேறு யாரும் இல்லை. ஏன்னாக்கா நில மோசடியை வந்து நூற்றி அறுபது ஏக்கர் எங்கள் நிலத்துலேயே அவர் நிலம் பண்ணி எடுத்து பண்ணி அவர் பலவிதமான ரூபாக்கள் சம்பாதிச்சிருக்கிறாரு, பலவிதமான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாரு. யார் இந்த jagathrakshakan? அது நம்மளுக்கு தெரியணும். இவர் வந்து அவர் காமராஜ் அவருடைய மச்சா, அவர் எல்லாரும் சேர்ந்து ரவுடித்தனம் பண்ணி குரோம்பேட்டில் பலவிதமான டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணி தொள்ளாயிரம் டாக்குமெண்ட் வந்து சிபிசிஐடியில் எடுத்து விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. இது வரைக்கும் நியாயம் வரல. அதுக்குள்ளே jagathrakshakan குவாஷ் பெட்டிஷன் போடுறாரு. அந்த குவாஷ் பெட்டிஷனில் நம்மளுக்கு நியாயம் வரணும். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் யார் வந்து கல்பிரேட் இதில். Jagathrakshakan, காமராஜ், மாலா, சந்தீப் ஆனந்த், செரினிஷா, இவங்கெல்லாம் இத்தனை பேர் இருக்கிறாங்க. அதில் ராமமூர்த்தி ராமமூர்த்தி அப்புறம் இந்த சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இவங்களெல்லாம் வந்து ஃபேக் அண்ட் ஃபேப்ரிகேட்டட் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து புக்கில் போட்டு எல்லோரும் வந்து அக்யூஸ்டை வந்து வெளியே எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் நியாயம் வரும். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது ஆயிடுச்சு. பதினேழு வருஷம் எப்போ தான் எனக்கு நியாயம் வரும்? அது வந்து ரெவன்யூலையாக இருக்கட்டும், அதில் வந்து யூஜிசியில் இருக்கட்டும், ஆர்ஓசியில் இருக்கட்டும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கட்டும், சிபிஐயில் இருக்கட்டும், சீரியஸ் ஃப்ராட் ஏஜென்சி, இந்த இந்த பலவிதமான இன்ஸ்டிடியூட்டில் எப்போ நியாயம் வரும்? இது எல்லாமே வந்து கோர்ட்டில் இப்போ வந்திருக்கு. அது எப்போ தான் கோர்ட்டு நம்மளுக்கு நியாயம் கொடுக்கும்? கோர்ட்டு வந்து விவரமாக கம்ப்ளீட்டாக பார்த்து நியாயம் கொடுக்கணும். பல பலவித ரெண்டு government, central government, state state government, இந்த சப்ஜெக்ட் வந்து ரெண்டு கவர்மெண்ட்டு வந்து அவங்க ஒரு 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 தீ ஒரு தீர்மானம் போட்டு எங்களுக்கு நியாயம் கொடுக்கணும். ஏன்னாக்கா சொத்து வந்து பதினாலு பதினஞ்சாயிரம் கோடி இதெல்லாம் வந்து நில மோசடி பண்ணி jagathrakshakan his family இவங்கெல்லாம் வந்து பல விதமான ஊழல் பண்ணி லேண்டை கிராப் பண்ணிடுறாங்க. jagathrakshakan வந்து எல்லாரையும் விலை விலைக்கு வாங்கிடுறாரு. ஆனால் என்ன ஒண்டி விலைக்கு வாங்க முடியாது. நான் விலைக்கு போகவே மாட்டேன். ஏன்னாக்கா இந்த சொத்து வந்து பிரிட்டிஷ் சொத்து. இந்த பிரிட்டிஷ் சொத்து வந்து நைன்டீன் நாட் சிக்ஸ்லேருந்து குரோம் லெதர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் அந்த டீஃபங்க் கம்பெனி கம்பெனி இல்லாத இடத்துல வந்து அவர் நில மோசடி எடுத்து நூற்றி அறுபது ஏக்கர் விற்றுட்டார். அதில் வந்து ஜெகத் ஜெகத் ஆவென்யூ, ராமமூர்த்தி ஆவென்யூ, உமாயாச்சல் ஆவென்யூ எல்லாமே எவிடன்ஸு. இப்போ கூட எல்லாம் போர்டு போட்டிருக்குது. Apart from that A G N O T, administrative general official assignee, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி கூட jagathrakshakan விற்றுருக்காரு. கோர்ட் ப்ராப்பர்ட்டி விற்றுருக்காங்க. நீங்கள் அதுக்கு என்ன சொல்லுவீங்க? யாராச்சும் கோர்ட் ப்ராப்பர்ட்டி விற்றாங்க ஸ்காட் ஃப்ரீ பண்ண முடியுமா? அதான் என் கேள்வி. தமிழ்நாடு எந்த கவர்மெண்ட்டு நியாயத்தில் போனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நியாயம் கிடைக்கும். நான் சீஃப் மினிஸ்டர் கூட நான் வந்து ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் கூட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன் போன வாரம். அவர் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறாரு. ஏன்னாக்கா ரெவன்யூ அசஸ்மெண்ட் வந்து எங்கள் பேர்லேயே இருக்குது, என் பேர்லனாக்கா சேம்பர்ஸ் பேர்லேயே இருக்குது. இது வரைக்கும் நூறு வருஷம் ஆயிடுச்சு, ரெவன்யூ ரெக்கார்டு சேஞ்சே ஆகலை. ஆனால் jagathrakshakan ரெவன்யூ ஆஃபீஷியல்ஸு இவங்களாம் ஃபேக் அண்ட் ஃபேப்ரிகேட்டட் டாக்குமெண்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக நிலத்தையே வந்து மாற்றிட்டாங்க. இதை வந்து கவர்மெண்ட் தான் இப்போ ரெக்டிஃபை பண்ணி எஸ்எல்ஆர்லாம் எங்கள் பேரில் சேம்பர் மேலே போட்டு என் பேரில் போட்டு இதை ரெக்டிஃபை பண்ணி ரெவன்யூ அசஸ்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். குழல் மச்சல் வந்து நிறைய பேர் எனக்கு இருக்கிறாங்க, நிறைய த்ரெட்டனிங் லெட்டர்லாம் வந்திருக்கு, ஃபோனில் சொல்கிறாங்க. அதெல்லாம் உடனே வந்து நான் வந்து ஆக்ஷன் எடுக்க முடியாது. யார் மேலே ஆக்ஷன் இருக்குது, பலவிதமான வந்து என்னை வார்ன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து jagathrakshakan வந்து ரவுடி, காமராஜ் வந்து ரவுடி. இந்த வீடியோ நான் தைரியமாக கொடுக்குறேன் நான். ஏன்னாக்கா எங்ககிட்ட நியாயம் இருக்குது.
எங்ககிட்ட டாக்குமெண்ட் இருக்குது. அவர்கிட்ட ஒரு சேல் டீட்டெயிலும் ஒன்றுமே இல்லை. ஒன்றும் இல்லாதையே அவர் வந்து கோர்ட்டை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை, அதர் டிபார்ட்மெண்ட்டை as a tool is using as a tool. அவர் வந்து ஒரு எம்பி, சிட்டிங் எம்பி, அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் இந்த மாதிரிலாம் எங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் எங்கள் சொத்து, நாங்கள் தான் வாரிசுதாரு, எங்களுடைய சொத்து பூர்வீக சொத்து, இது நான் கண்டிப்பாக வந்து மீட் பண்ணி மீட் பண்ணணும் இந்த சொத்தை. நான் வந்து executor and beneficiary under the will of George Joseph Chambers. இது வந்து நான் விடவே மாட்டேன். எனக்கு நியாயம் வரணும். அது கோர்ட் மூலமாக தான் எனக்கு நியாயம் வரணும்னு நான் நினைக்கிறேன். Court will give justice to me. Illegal revenue assessment இருக்கக்கூடாது. என்கிட்ட இவ்வளோ டாக்ஸ் டாக்குமெண்ட் இருக்குது, எல்லாமே ஆல் பிரிட்டிஷ் சொத்து. இது இந்த பிரிட்டிஷ் சொத்தில் வந்து இவர் இவ்வளோ ஊழல் பண்ணிக்கிறாரு. கூடிய சீக்கிரமாக ஒரு நல்ல நியாயம் கவர்மெண்ட்டில் இருந்தோ கோர்ட்டில் இருந்தோ நான் எதிர்பார்க்குறேன். Thank you very much. வணக்கம்.